வண்டிப்பெரியாரில் 6 வயது சிறுமியை பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்கில் குற்றவாளி விடுதலை செய்த சம்பவத்தை தொடர்ந்து சிறுமியின் அப்பாவையும் தாத்தாவையும் குற்றவாளியின் உறவினர் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கத்தியால் குத்தப்பட்ட 2 பேரையும் வண்டிப்பெரியாரில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். வண்டிப்பெரியார் சூரக்குளம் எஸ்டேட்டில் லயத்தில் 6 வயது சிறுமியை பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்கில் சிறுமியின் அப்பாவையும் தாத்தாவையும் குற்றம் சாட்டப்பட்ட அர்ஜுனின் அப்பாவின் சகோதரன் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து சம்பவத்தில் சிறுமியின் அப்பாவும் தாத்தாவும் கத்தியால் குத்தப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களை வண்டிப்பெரியாரில் சமூக ஆரோக்கிய நிலையத்தில் சிகிச்சையில் அனுமதித்தனர். காலையில்தான் சம்பவம். சிறுமியின் அப்பாவும் தாத்தாவும் வண்டிப்பெரியார் தர்மாவளியில் ஒரு மரண சடங்கிற்கு செல்லும் நேரத்தில் பசுமலை ஜங்ஷனில் வைத்து இவர்களை வாகனத்தில் கண்ட அர்ஜுனின் அப்பாவின் சகோதரன் பால்ராஜ் என்ற நபர் இவர்களை தரக்குறைவாக பேசி வாகனத்திலிருந்து இறங்கி தாக்குவதற்கு முயற்சித்துள்ளார். தொடர்ந்து நடைபெற்ற வாக்குவாதத்தில் பால்ராஜ் சிறுமியின் அப்பாவையும் தாத்தாவையும் கத்தியால் குத்தியுள்ளார். தாக்குதலில் சிறுமியின் அப்பாவிற்கும் 2 கால்களிலும் வயிறிலும் காயம் ஏற்பட்டது. சிறுமியின் தாத்தாவிற்கு கையிலும் வயிறிலும் காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக இவர்களை வண்டிப்பெரியாரில் உள்ள சமூக ஆரோக்கிய நிலையத்தில் அனுமதித்தனர். மரண சடங்கிற்கு செல்லும் வழியில் பால்ராஜ் என்ற நபர் தங்களை தேவையில்லாமல் பிரச்சனை செய்ததாக தாக்கப்பட்ட சிறுமியின் அப்பா தெரிவித்தார்.
ധർമ്മപുരിയിൽ ഒരു മരണം ഉണ്ടായിരുന്നു ബന്ധുവിൻ്റെ വീട്ടിൽ. അതിനുവേണ്ടി ഞാനും എൻ്റെ അച്ഛനും കൂടെ സ്കൂട്ടിക്ക് അങ്ങോട്ട് പോലീസ് സ്റ്റേഷൻ്റെ ഭാഗത്ത് വഴിയാണ് പോകുന്നത്. അങ്ങനെ പോകുമ്പോൾ ഈ അർജുൻ്റെ ചിറ്റപ്പൻ ബാബു എന്ന് പറഞ്ഞ ബാലരാജ് അവിടെ നിന്ന് ഇങ്ങോട്ട് വന്നോണ്ടിരിക്കുന്നു. അപ്പം ഞങ്ങളെ കണ്ടിട്ട് ഇവൻ കൈ കൊണ്ട് ഇങ്ങനെ കാണിക്കുന്നു. ഞാൻ വണ്ടി നിർത്തിയിട്ട് എന്നാടാന്ന് ചോദിച്ചിട്ട് അങ്ങോട്ട് പോയപ്പോഴത്തേന് ഇവൻ പോക്കറ്റിൽ നിന്ന് കത്തി പോലത്തെ സാധനം എടുത്തിട്ട് ഞങ്ങളോട് കുത്തുവാണ്. ഞങ്ങൾ അങ്ങോട്ട് ഇങ്ങോട്ട് തല്ലപ്പെടുത്തേന് ഞങ്ങൾ അന്നേരം അറിഞ്ഞില്ല ഇവൻ്റെ കയ്യിൽ ഇങ്ങനെ ഒരു സാധനം കൊണ്ട് കുത്തുന്നുണ്ടെന്ന്. അപ്പം ആൾക്കാരൊന്ന് പിടിച്ച് മാറ്റി കഴിഞ്ഞിട്ട് നോക്കുന്ന എല്ലാം ബ്ലഡ് ദേഹത്തെല്ലാം കുത്തിയിട്ടുണ്ടെന്നുള്ളത്.
வாக்குவாதம் அதிகரித்ததோடு தன்னுடைய கையில் வைத்திருந்த கத்தி உபயோகித்து தாக்குதல் நடத்தியதாகவும் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் அப்பாவும் தாத்தாவும் தெரிவித்தனர். வண்டிப்பெரியார் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விசாரணையை தொடங்கினர். விளக்கமான விசாரணைக்கு பின்பு தாக்கிய நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவலர்கள் தெரிவித்தனர். News bureau, Kattappana.